தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைந்த சாத்தூர் ராமச்சந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அதிமுகவில் இணைந்த சாத்தூர் ராமச்சந்திரன். சாத்தூர் ராமச்சந்திரன் எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தவர். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அணியில் இணைந்தார். இவர் விளாத்திகுளம் தொகுதியில் 89ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் சேவல் சின்னத்தில் ஜெயலலிதா அணி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். 1989ஆம் ஆண்டு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட பொழுது ஏற்பட்ட கலவரத்தில் சாத்தூர் ராமச்சந்திரன் எம் கருணாநிதி அவர்களுடைய மூக்கில் குத்தினார் என்றும் கூட கூறப்படுகிறது. செல்வி ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக தீவிரமாக செயல்பட்டவர். செல்வி ஜெயலலிதாவின் போர்ப்படை தளபதிகளில் ஒருவராக விளங்கியவர். ஆனால் செல்வி ஜெயலலிதா அதிமுக ஒருங்கிணைக்கு பின் சாத்தூர் ராமச்சந்திரனை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டார். சாத்தூர் ராமச்சந்திரன் மற்றும் திருநாவுக்கரசு ஆகியோர் இணைந்து புரட்சித் தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்தனர். 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தல், அதாவது ராஜீவ்காந்தி படுகொலை தேர்தல், அந்த தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைத்து 9 தொகுதிகளில் போட்டியிட்டனர். சாத்தூர் ராமச்சந்திரன் சாத்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அந்த தேர்தலில் திமுக படுதோல்வி அடைந்தது. அதிமுக வெற்றி பெற்று செல்வி ஜெயலலிதா முதல் முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றார். திமுக கூட்டணியில் வெற்றி பெற்ற சாத்தூர் ராமச்சந்திரன் அடுத்த நாள் செல்வி ஜெயலலிதாவை சந்தித்து தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். திமுக கூட்டணியில் வெற்றி பெற்றவர்கள் திருநாவுக்கரசு, சாத்தூர் ராமச்சந்திரன். ஆனால் சாத்தூர் ராமச்சந்திரன் திருநாவுக்கரசை விட்டு பிரிந்து தேர்தல் முடிந்தவுடனேயே செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் தன்னை அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அதிமுகவில் இணைத்துக் கொண்டாலும் செல்வி ஜெயலலிதா அவரை டம்மியாகவே வைத்திருந்தார். பிற்காலத்தில் அவர் அதிமுகவிலிருந்து விலகி மீண்டும் திருநாவுக்கரசு கட்சிக்கு போய் மீண்டும் அவர் திமுகவில் இணைந்து தற்பொழுது திமுகவில் அமைச்சராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. செல்வி ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவர். ஆனால் செல்வி ஜெயலலிதாவிடம் அதிருப்தி ஏற்பட்டு செல்வி ஜெயலலிதாவால் கட்சியில் இருந்து தூக்கி அடிக்கப்பட்டவர் சாத்தூர் ராமச்சந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது திமுகவில் உள்ளார், திமுக அமைச்சராக உள்ளார். இந்த சம்பவம் நடந்தது 1991ஆம் ஆண்டு.